என்னமே ஏன் உன்னால உள்ள பூந்தது தன்னால, கண்ணமே என் கண்ணால வெந்து சவந்து புண்ணாக, ஏதோ நானும் வளர கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் அலற அவ வந்தா தேடியே. தன்னை நேரம் நிக்குது மோக சொக்குது வார்த்தை திக்குதம்மா, நெஞ்ச பூட்டி வச்சத வந்தொடச்சுதம்மா, கட்சி சேர நிக்குது கண்ணழைக்குது பொண்ணழைத்திடவா, அன்பு தேங்கி நிக்குது வந்தெடுத்துக்கம்மா.
என்ன உமா, பாட்டெல்லாம் பலமா இருக்கு.
அது ஒன்றும் இல்லலா பெரிய பொண்ணு, போனை எடுத்தாலே இந்த பாட்டு தான் ஓடிக்கிட்டே இருக்கு. அதை பார்த்தா கடுப்பாகவும் இருக்கு, பழையபடி கேட்க கேட்க பழகியும் போச்சு. அதனால என்னமோ தெரியல, அது பாட்டுக்கு உள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. சும்மா இருக்கும்போது அந்த பாட்டு தான் முணுமுணுத்துக்கிட்டே இருக்கேன். அதான் பாடிட்டேன் என்ன அறியாமலே. லட்சி என்ன தூங்கிருச்சோ? தூங்கலாம் இல்லலா, சும்மா தான் கண்ணை மூடிக்கிட்டே படுத்திருக்கேன். நான் கூட நீங்க தூங்கிட்டீங்களோன்னு நினைச்சேன். எங்க தூக்கம் வருது? தூக்கமே வர மாட்டேங்கு. ராத்திரி முழுக்கையும் இப்படிதான் முழிச்சு முழிச்சு கிடப்பேன். கண்ணை மூடியே இருந்து சரி தூங்கிடலாமான்னு பார்ப்போன்னு படுத்தே கிடப்பேன். கடைசி வரைக்கும் தூக்கமே வராது. கடைசியில் விடிஞ்சே போயிடும். அந்தால எந்திரிச்சு வேற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். இந்த மனுஷன் வேற தோட்டத்துக்கு போனான்னு காலையிலே நிற்பாரு, அவருக்கு கஞ்சை ஊற்றி கொடுக்கணுமேனு அந்த ஆளை வேற எந்திரிச்சு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். தூக்கமே எங்க வரையே முண்டங்க. லட்சு, அப்ப நான் டாக்டர்கிட்ட எதுவும் செக்அப் பண்ணி இப்போ தான் பார்க்க வேண்டியது தானே? வேற ஒன்றும் உடம்புக்கெல்லாம் ஒன்றும் செய்யலாம், நல்லா தான் இருக்கேன். இந்த தூக்கம் தான் கொஞ்சம் வர மாட்டேங்கு. அதான் எப்படின்னா தூக்கம் வந்துடாதான்னு நானும் கண்ணை மூடி மூடி கிடக்கேன், தூக்காராண்டங்கி. பிள்ளைகளெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வேலையும் ஒன்றும் இல்லை. நேற்று இழிச்ச வச்சு வீட்டில் எடுத்துகிட்டு வந்து சாப்பாடு கொஞ்சம் கிடந்துச்சு, மீதி கிடந்த சாப்பாடு இருக்குன்னு அதை தான் சூடு பண்ணி பிள்ளைகளுக்கும் சாப்பாடை கொடுத்தேன். இனி எனக்கும் இருக்குது. இனிமேல் சாயங்காலம் வந்த அப்புறமா ஏதாவது செஞ்சு கொடுத்தனா பிள்ளைகளுக்கு தின்னுக்கிடும். அதனால் பொறுமையாக சாப்பாட்டு வேலையை பார்த்துக்கிடலாம்னு இருக்கேன். நான்லாம் இன்னும் ரெண்டு நாளைக்கு சாப்பாடு செய்ய வேலையே எனக்கு கிடையாது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே நிறைய சாப்பாடு வச்சு வச்சுருக்கேன். அப்பப்போ எப்போ சாப்பாடு வேணுமோ எடுத்து சூடு பண்ணி சூடு பண்ணி கொடுத்துக்கிட வேண்டியதுதான் யாருக்கா இருந்தாலும். அதனால நான் சாப்பாட்டு வேலையை எனக்கு எனக்கு இல்லை. இல்லை உங்கள் மாமியார் அதை சாப்பிடுமாக்கோ, தொண்டையில் விக்கிக்கிடாது. விக்கி செத்தாலும் பரவாயில்ல, அதான் சாப்பாடு நான் வச்சுட்டு வந்துட்டேன். அப்படியே அதுக்கு சோறு வேணும்னா அதுவே பொங்கி திங்கட்டும், என்னாலலாம் பொங்க முடியாது. இல்லை வயசான பொம்பளைக்கு கொஞ்சம் சோறு கறி ஆக்கி போடுங்களா, வேற சாவ போற காலத்துலயும் இப்படி பண்ணிட்டு அடைக்கலைங்க. நீங்க சொல்றது சரிதான் லட்சு. அப்ப வாயாவது கொஞ்சம் குறைச்சி பேசணும்ல, வாயும் குறைச்சி பேச முடியுங்க. அது பண்ணிய வேலைக்கு அதுக்கு சோறு பொடியதே பெருசு.
ஆமாடச்சு, எங்கள் வீட்டுக்கார்ட்டெல்லாம் எங்கள் மாமியார் என்னானி போட்டு போட்டு கொடுக்கும் தெரியுமா? நான் வீட்டிலே இருக்க மாட்டேங்க, வேலையே செய்ய மாட்டேங்கன்னு.
ஏலா அது போட்டு கொடுக்கறது கிடையாது, உண்மையை சொல்லியது.
ஆ லட்சு, அதெல்லாம் ஒத்துக்கிட முடியாது. ஒரு நல்ல மாமியார்னா என்ன பண்ணணும் தெரியுமா? காலையிலே மருமவ எத்தனை மணிக்கு எந்திக்காலோ எந்திரிச்சிட்டு போட்டேன்னு விட்டுட்டு ஒரு பத்து பதினோரு மணிக்கு எந்திரிச்சு வரும்போது காப்பியோ இல்லை டிஃபனோ எல்லாம் செஞ்சு எடுத்து பறக்கி வச்சுட்டு வாம்மா வந்து சாப்பிடுமான்னு சொல்லணும். பல்லு வளர்க்குறோமோ வளர்க்கலையோ வந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் மறுபடியும் தூக்கம் வந்தால் போய் தூங்கிட்டு ஃபோன்லாம் நோண்டிட்டு பொறுமையாக வந்தோன்னா மதிய சாப்பாடை எடுத்து வச்சு இந்தம்மா சாப்பிடுமான்னு எங்களை தட்டில் போட்டு சுட சுட தரணும். அப்படியே சாப்பிட்டுட்டு அப்புறமா சாயங்காலமாக பொறுமையாக எந்திரிச்சு மறுபடியும் ஃபோனெல்லாம் நோண்டிட்டு தூங்கி எழுந்து வந்தால் அழகாக ஒரு பஜ்ஜியோ போண்டாவோ போட்டு அழகாக ஒரு காப்பியை போட்டு தரணும். அதையும் குடிச்சிட்டு தின்னுட்டு அப்புறம் அப்படியே ஒரு சாயங்காலம் மறுபடியும் ஒரு ஃபோனை நோண்டிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்தால் ராத்திரி டிஃபனும் செஞ்சு தந்துட்டு அதுக்கப்புறமா தூங்க வைக்கணும். இதுதான் ஒரு மாமியாரோட கடமை.
ஆ அப்படி சொல்லு பெரிய பொண்ணு, நீ தான் அக்மார்க் மருமகள். எனக்கும் இப்படி ஒரு மாமியார் தான் வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுனேன், ஆனா நடக்கலையே. நமக்கு வாச்சது இப்படி. ஏ பாதவத்தி விழா, நல்ல வேலை நான் ஆம்பளை பையன் எதுவும் பெக்கல. ஆம்பளை பையன் எதுவும் பெத்திருந்தேன் வர்ற மருமவகாரியும் உங்களோட மாதிரி இருந்தாருன்னா விளங்கிரும். தாகாரி பிள்ளைய பொத்தி பொத்தி வளர்த்து கண்ணும் கருத்துமா படிக்க வச்சு ஒரு வேலையும் பார்க்க வச்சு பிள்ளைய நல்ல முறையில ஒரு கல்யாணத்தை பண்ணி வைப்போன்னு கல்யாணத்தை பண்ணி வைப்பாளாம் தாயாரி. நீங்களும் வந்து அசால்ட்டா பிரிச்சுக்கிட்டு போய்கிட்டு இதுல உங்களுக்கு வேலைக்காரி மாதிரி மாமியாலையும் யூஸ் பண்ணிக்கிடுவீங்களாம். இது நல்ல கதையா இருக்கே. நல்ல வேலை நான் ரெண்டும் பொம்பளை பிள்ளை தான் பெற்று வச்சிருக்கேன். என் வீட்டுல உள்ள ரெண்டு பேரும் இந்த மாதிரி பண்ணினாலும் வேணா காலை முறிச்சு போட்டுருவேன். இங்க பாருங்க லட்சு, உங்க பிள்ளைகளுக்கும் நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கும் போது தெரியும் நீங்க என்ன பண்ணீங்கன்னு நாங்களும் பார்க்க தானே போறோம்.
சரி லட்சு, ஒருவேளை நாங்கள் சொன்ன மாதிரி ஒரு மாமியாராக இருந்தால் நீங்கள் உங்கள் மருமவளை என்ன பண்ணியிருப்பிய?
நீ ஒரு கண்டிஷன் போட்ட பேரு அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல மாமியார் வேணும்னு எதிர்பார்த்த மருமக வந்தான்னு வையி, குடிக்க காப்பில நான் விஷத்தை வச்சு கொடுத்துறாண்டே, வந்த நாள் போதும் இங்க இருந்தது போதுமா நீ போய் சேருன்னு.
ஐயோ லட்சு, டேஞ்சரஸ் மாமியார்.
ஆமா பின்ன என்ன, உங்களுக்கு ஆக்கி கொட்டியும் பத்தாதுன்னு மறுபடியும் உங்களுக்கு ஆக்கி கொட்டிக்கிட்டே இருக்கணும் வேலைக்காரி மாதிரின்னா என்ன முடியும்? உங்கள் உடம்புக்கே செய்யறதுக்கு உங்க உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குன்னா வயசான காலத்துல அந்த பொம்பளைவை எப்படி செய்யும்னு யோசிக்காண்டாமா? பாவம் தானே அந்த மனுஷியும். லட்சு, அவங்க சாப்பிட்ட காலம் வேற, நாங்க சாப்பிட்டு வளர்ந்த காலம் வேற. அதனால அவங்க உடம்பு ஹெல்த்தியா இருக்கும். இப்போ உள்ள சாப்பாடு எல்லாத்துலேயுமே வந்து குவாலிட்டிலாம் சரியில்லை பார்த்துக்கிடுங்க. அதனால எல்லாமே சாப்பாடே விஷங்கிறதுனால எங்களுக்கு உடம்புல வந்து சத்தே இல்லை பார்த்தீங்களா? அதனால தான் உடம்பு கை கால் வலி இடுப்பு வலி எல்லாம் வந்துடுது உடனே. அதான் அவிய சாப்பிட்டதெல்லாம் சாப்பாடு, நீங்கள் சாப்பிட்டதெல்லாம் விஷம். விஷம் அப்படிதான் இருக்கும். அதான் உடம்பு பூரா உங்களுக்கு விஷம் ஏறி போய் கிடக்கியே எப்படி.
ஐயோ உமா, லட்சு டென்ஷன் ஆயிடுச்சு. லட்சு டாப்பிக்கை மாற்றி ஆளை கூல் பண்ணு, இல்லாட்டின்னா நம்மளை திட்டிக்கிட்டே கிடக்கும்.
லட்சு, நாங்கள் பேசினதெல்லாம் நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிட்டே நினைக்கிறேன். நாங்கள் சும்மா ஒரு விளாட்டுக்கு ஃபன்னாக பேசிக்கிட்டு இருந்தோம். நீங்கள் எதுவும் பெருசாக எடுத்துக்கிடாதீங்க என்ன. உங்களுக்கு வந்து மாமியார் ஆகிறதுக்கான முழு பக்குவமும் அங்கே வந்துட்டுன்னு நினைக்கிறேன். உங்கள் பிள்ளைகள்லாம் வளர்ந்துக்கிட்டே வர பற்றிலா கட்டி கொடுக்க நாள் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். அதான் உங்களுக்கு மாமியார் தோரணை வந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்கியே அவிகளுக்கு சப்போர்ட் பண்ணி. அதான்டா நீங்கள் என்ன சொன்னாலும் மண்டை ஆட்டிக்கிட்டே உங்க கூட பல்ல காட்டிக்கிட்டு இருந்தேன்னா அது பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருப்பீங்க. இந்த இதை மாதிரி ஏதாவது ஒன்று நாலு புத்திமதி எதுவும் சொல்லி தந்துட்டா உங்களுக்கு வயசாயிட்டு அது இதுன்னு சொல்லிக்கிட்டே இருங்களா இப்படியே. ஓகே எங்கள் கூல் கூல். சும்மா இருங்களா கொஞ்ச நேரம். படுத்து தூங்குனா தூக்கம் வர மாட்டேங்குன்னு நானே வயிற்றுச்சல்ல இருக்கேன்.
லட்சு, உங்களுக்கு தூங்குறதுக்கு ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
என்ன ஐடியா சொல்லல பெரிய பொண்ணு? தூக்கமே வர மாட்டேங்குது. நீ சொல்ற ஐடியாவாவது நான் தூங்கி பார்த்தேன்னா தூக்கம் வருதான்னு பார்ப்போம்.
ஒன்றும் இல்லை லட்சு, இந்தா நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க, அந்த மாதிரி படுங்க, நல்லா தூக்கம் வரும்.
எனக்கும் சொல்லிதாளா, நானும் தூக்கமே வர மாட்டேங்குது ராத்திரி ஒரு சில நேரம். நானும் கற்றுக்கிட்டு அதே மாதிரி தூங்கியே.
அது ஒன்றும் இல்லைலா உமா, முதல் ரெண்டு காலம் ஃபஸ்ட்டு முட்டி போட்டுக்கிடணும். முட்டி போட்டுக்கிட்டு இந்த பூனை மாதிரி நாலு காலில் இந்த மாதிரி கையையும் ஊனிக்கிடணும்.
ஆ அப்புறம்
அதுக்கப்புறம் இப்படி டிக்கியை தூக்கிட்டு தூங்கிடணும். இப்படி தூங்கினா எப்படி தூக்கம் வரும் தெரியுமா? நல்லா ஜம்முன்னு தூக்கம் வரும். எப்படி இலச்சு, இந்த மாதிரி தூங்கி பாருங்க, சூப்பராக தூக்கம் வரும்.
அட பியாதி எடுப்பாளுவளா, கொஞ்சம் தூங்கிறதுக்கு என்னென்ன வழி பண்ணுவாளுவேன்னு பார்த்தேன்னா நம்மளை வச்சுக்கிட்டு சோதிச்சுட்டு இருக்காளுவே.
என்ன லட்சு, இந்த ஐடியா பிடிக்கலையா? வேற ஐடியா எதுவும் சொல்லி தரட்டுமா?
வேண்டாம் தாயே, நீ ஒன்றும் சொல்லி தராண்டா, நான் பாட்டுக்கு கண்ணை மூடிக்கிட்டே கடந்துக்கிட்டே தூக்கம் வரலனாலும் பரவாயில்ல. பெரிய பொண்ணு, நான் கூட சின்ன பிள்ளைல அப்படிதான் தூங்குவேன், நல்லா தூக்கம் வரும்.
நான்லாம் இப்பயுமே அப்படி தான் தூங்குவேன், எனக்கு அப்போ தான் தூக்கம் வரும் தெரியுமா? அதான் லட்சுமி அக்காவுக்கு அந்த டிப்ஸை சொல்லி கொடுத்தேன். ஆனால் அவங்களுக்கு இந்த டிப்ஸு பிடிக்கலங்க. அவ நம்ம என்ன பண்ணுறது?
ஏய் லட்சுமி அக்கா, அது யாரு என்னைய கூப்பிடியது? சரசு தான் கூப்பிடுது. ஓய் சரசு, எங்க வாங்க. அங்க என்ன அங்க நின்னு என்ன பண்றீங்க? அவ்வளோ இங்கனா கடந்து தான் தூங்குறீங்களாக்கும். ஆமா சரசு, என்ன நீ எங்க தூரமா கிளம்பிட்டா? சரியா போச்சு போங்க. லட்சுமி அக்கா, நேத்தே உங்ககிட்ட சொன்னேன்ல, ரேஷன்ல இன்னைக்கு மண்ணெண்ணெய் ஊத்தியா மண்ணெண்ணெய் வாங்க போனோன்னு. நீங்க என்னன்னா மறந்துங்க தூங்கிட்டு இருக்கிய. நானே மறந்துடுவேன்னு தான் உங்களை ஞாபகப்படுத்த சொன்னேன். நீங்க என்னன்னா நல்லா தூக்கம் போல இருக்கு. வரலையா ரேஷனுக்கு? ஐயா ஆமா, நேத்தே சொன்னியே, நான் மறந்துட்டேனே. இப்ப அவ்வளோ பேர் பழுவல, லைனு பெருசாலாம் இருக்கும். ஆமா, வேற நான் இதுக்கு தான் முன்னாடியே ஞாபகப்படுத்துங்க, சீக்கிரமா போய் லைன்ல நிக்கலான்னு பார்த்தேன். நீங்கள் அவ்வளோ இங்க கிடைக்கல, வேற எங்க அங்க போறது? லைன் நல்லா பெருசா இருக்கும், நமக்கு மதியத்துக்கு மேலதான் இனிமே ஊத்துவான்னு நினைக்கிறேன். ஐயே ஆமா, வேற அவன் இனிமே மதியம் சாப்பிட்றதுக்கு போயிருவான். போனதுக்கு அப்புறம் ஊத்துவானா அப்புறம் ஊத்தாம போவானான்னு தெரியாத அடைச்சு போட்டுட்டு. வாங்க, இப்ப போனா கரெக்டா தான் இருக்கும். கடை கடன்னு ஆளுகளுக்கு ஊத்திட்டு கூட அவன் சாப்பிட போலான்னு போவான்ல, அதனால வாங்க சீக்கிரம். ஐயே சரசு கொஞ்சம் நெல்லு, அப்ப நான் அந்த ரேஷன் கார்டை எடுத்துக்கிட்டு கேனையும் எடுத்துக்கிட்டு வாரேன்.
எல்லாம் பெரிய பொண்ணு நீலாம் வாங்கலையா?
மண்ணெண்ணெய் என்னத்துக்கு? நம்ம என்ன மண்ணெண்ணெயில் அடுப்புலையா சோத்த பொங்கியும்? இப்போல்லாம் கேஸ் அடுப்பு வந்தாச்சு, கேஸில் பொங்குறோம். வேற என்னத்துக்கு மண்ணெண்ணெய்? அதனால நான்லாம் வாங்க வரல, வேணா சும்மா வாரேன்.
ஏலா மண்ணெண்ணெய் இருந்தேன்னா ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஆகும்ல, இல்லாட்டினா யாருக்கிட்டையாவது வித்து கூட காசு வாங்கிக்கிடலாம். தேவைப்படுறையே வாங்குவாவல்ல, வாங்குங்களா, சும்மா விடாதீங்க. ஏலா பெரிய பொண்ணு, உனக்கு மண்ணெண்ணெய் வேண்டான்னா வாங்கி என்கிட்டதா, நான் வித்துக்கிடியே.
நான்லாம் காசு போட்டு வாங்கி தர மாட்டேன். வேணா கார்டு வேணா எடுத்துகிட்டு வரேன். என் கார்டை கொடுத்து வேணா நீ கேனெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வாங்கிக்க.
சரில, நான் கேன்லாம் எடுத்துட்டு வரேன். கார்டு மட்டும் வீட்டுக்கு போய் எடுத்துட்டு ஓடியா. என்கிட்ட காசு கிடக்கும், மண்ணெண்ணெய் வாங்கிட்டு நான் அதுக்கப்புறம் யாருக்கிட்டனா அங்கனே விற்று காசை வாங்கிட்டு வந்துடுவேன்.
சரி, அப்போ எடுத்துகிட்டு வரேன் இரு.
சரி, நீ போய் வீட்டில் போய் எடுத்துட்டு ஓடியா காடை, நானே வீட்டுக்கு போய் கேன்லாம் எடுக்க போகணும்ல, போயிட்டு ஓடியாரேன். நாலு முடி கொஞ்சம் நில்லுங்க என்ன, நான் இப்போ வந்துடுவேன். ஆ சீக்கிரம் வரணும், இல்லைன்னா நான் லட்சுமி அக்கா வந்ததை நான் ரேஷன் கடைக்கு கிளம்பிடுவேன், நீங்கள் அங்கே வந்துருங்க. ஆ நில்லுங்க நில்லுங்க, சேர்ந்தாப்புலேயே போயிடுவோம். ஒரு பொறுப்பே கிடையாதம்மா இவ்வளவுக்கு, எப்பதான் திருந்த போறாள்வளோ தெரியல.
என்னம்மா என்ன வேணும்? இங்கே நிற்கிங்க?
இல்லை ஒன்றும் வேண்டாம்.
சரி அப்போ கொஞ்சம் தள்ளி நில்லுங்கம்மா.
யோ, நானே கொஞ்சம் நிழலுக்கு ஒதுங்கிக்கிடலான்னு இங்கே வந்து நின்னா இங்கே நிற்காத அங்கே நிற்காத, இங்கேயே உனக்கு அறிவு இருக்காயா? அடிக்க வெயிலுக்கு மனுஷனுக்கு மண்டையெல்லாம் கிறுக்கு பிடிக்க மாதிரி இருக்கு. சரி கொஞ்சம் நிழலுக்கு இங்கே ஒதுங்கிட்டு போலாமேன்னு பார்த்தேன்னா தள்ளி போ அங்கன போ அங்கன போனிக்கிட்டு இருக்கியே நீ.
எம்மா நான் ஒரு வார்த்தை தான் சொன்னேன், இந்த பொம்பளை என்ன நலனுக்கு
என்னமோ இவன் மட்டும்தான் உலகத்துல இல்லாத கடை வச்சிருக்கான்னு நினப்பு. அங்க கூட்டத்துல வெயில்ல நிற்கையும் ஆகல, நானே லைன்ல நிற்க முடியாம தான் இங்கே வந்து நிற்க சொல்லிட்டு வந்து.
நனலுக்கு நனலுக்குன்னு அவ்வளோரம் கடையை மறிச்சுக்கிட்டு இங்கே வந்து உட்கார்ந்துக்கிட்டேன்னா வேற கடைக்கு வாரவன் பொருள் வாங்க வாரவன்னா ஆள் நிற்கதை பார்த்துட்டே போயிரியான். பொம்பளை அலுவலை கண்டு பயந்து பீடி சிகரெட்டு வாங்கினா தப்பா நினைப்பாளுவலோன்னு. கொஞ்சம் தள்ளி இருங்கன்னு சொன்னது ஒரு குத்தமாம்மா. வந்து உட்காரையே ஜூஸு கீஸு ஏதோ இந்த வெயிலுக்கு வாங்கி குடிச்சுக்கிட்டு இங்கே ஓரமாக இருந்தாலும் பரவாயில்ல. சரி நம்ம கடையில் ஏதாவது பொருள் வாங்கினாவில் இதில் ஓரமாக நின்றுட்டு போட்டுன்னு விடலாம். ஒரு பொருளும் வாங்காண்டங்க அழுவ வந்து கடையில் ஃபுல்லாக உட்கார்ந்துக்கிட்டு புரணி பேசிக்கிட்டு இருக்காளுவ. நம்ம ஒன்றும் சொல்ல ஆவாண்டங்கு.
இலே மோனே,
என்னம்மா முட்டாய் வாங்கி தரேன்னு கூட்டிட்டு வந்து இங்க நிக்க சொல்ற? கடை அங்க இருக்கு, வா கடைக்கு போவோம்.
இல்ல முட்டாய் வேணும்னா நான் சொல்கிறத கேட்கணும். நான் சொல்லியதை கேட்டாதான் உனக்கு முட்டாய்.
என்னம்மா பண்ணணும்?
ம் அப்படி கேளு. அம்மா இந்த கார்டு தருவேன், இந்த காடை கையில் வச்சுக்க, இந்த கேனையும் கையில் வச்சுக்க. இங்கனே நில்லு. பக்கத்தில் அங்கே போவ பத்தியா, பக்கத்தில் அந்த ஆள் எழுதிக்கிட்டு இருக்கான் பாரு. அந்த ஆளுகிட்ட போகும்போது அம்மா உன் பக்கத்தில் வந்து நின்றுக்கிடுவேன் என்ன. அந்த ஆள்கிட்ட கொடுத்தப்பறம் அவர் எழுதுவார் எல்லாம். அதுக்கப்புறம் அம்மா வாங்கிக்கிடி அந்த சிட்டையை. அது வரைக்கும் நீங்கனே நில்லு என்ன. ஆம்பளை அளவு லைனு தான் கம்மியாக இருக்குது, அதனால தான் உன்னைய கூட்டிட்டு வந்திருக்கேன். இந்தா காடை பத்திரமா வச்சுக்க, தொலைச்சிடாத.
எம்மா முட்டாய்
ஏன்னா முட்டாயெல்லாம் வாங்கி தரேல, முட்டாய் எங்கேயும் ஓடி போகாது. எத்தனை முட்டாய்னாலும் வாங்கி தரேன். முத நீ பில்லை போடு என்ன.
ம் சரிம்மா.
சரி அம்மா அங்கே நிற்க, நீ பக்கத்தில் போகும்போது வந்துடுவேன் என்ன. கடை கடை தான் நிற்க, உனக்கு முட்டாய் வாங்கி தரேனே.
ம்
இந்த அந்த கேனையும் கையில் வச்சுக்க, சும்மா தானே நிற்க போற. காடை தொலைச்சி விடாத, காடை தொலைச்சினா தோலை உரிச்சு விடுவேன். ஆமா
ஆ சரிம்மா. இந்த அம்மா பாட்டி வீட்டுக்கு போனோன்னு ஸ்கூல்ல இருந்து லீவு கேட்டு கூட்டிட்டு வந்துட்டு ரேஷன் கடையில கொண்டு வந்து விட்டுட்டால. முட்டாய் வாங்கி தரேன்னு என்னையும் ஏமாத்திங்க நிக்க வச்சுட்டா. வீட்டுக்கு போகும்போதாவது வாங்கி தருவாளா என்னன்னு தெரியலையே.
என்னக்கோ முணுமுணுத்துக்கிட்டே நிக்கியே?
இந்த கடைக்காரனை தான் திட்டிக்கிட்டு இருக்கேன், வேற யாரை திட்ட போறேன்?
ஏங்கோ என்னாச்சு?
அவன் கடை பக்கத்துல நனலுக்கு ஒதுங்கப்படாதான், தூரமா தள்ளி போ தள்ளி போ அங்க கடையை மறிச்சுக்கிட்டு நிக்கோமா. அடிக்க வெயிலுக்கு நாங்களும் நிக்க முடியுமா சொல்லு? அதனால தானே நானே சொல்லிட்டு வந்து இங்கே நிற்கேன். இந்த கடைக்காரனுக்கு ரொம்ப கொழுப்பு தான். இனிமே இவன் கடையில ஒரு பொருள் வாங்கக்கூடாது பத்துக்க, ஆத்திர அவசரத்துக்கு கூட.
ஆமாக்கு வந்து ஆள் கொஞ்சம் திமிரு பிடிச்சவன் தான்.
நீ எங்க உன் மவன்கிட்ட காடை கொடுத்துட்டியோ?
ஆமாம் அந்த நிற்க வச்சுட்டு வந்திருக்கனே. நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் மாமனார் வர சொல்லியிருந்துருக்கலாம்லாக்கோ.
எங்க அவரை வந்து நிக்க சொன்னா ஏதாவது ஊர்வம்ப இழுத்துட்டு வந்துருவாரு. வேற அதுக்கு பஞ்சாயத்து பண்ண தீர இயலாது. அதனால அவர் வீட்டிலே கிடக்கதே நல்லதுன்னு நான் நினைக்கேன்.
அது சரிதான், உங்கள் மாமனார் கொஞ்சம் நக்கல் பிடிச்சவர் தானே.
ஆமா, அதனாலதான் அவரு வராம இருக்கதே நல்லதுன்னு சொல்லியேன். சரசு கூட்டமெல்லாம் இருக்கும் போல இருக்கு. லைனு பேரு எங்க வரைக்கும் நிக்குன்னு. ஆமாக்கு நமக்கு பதிவு பண்ணுவானா என்னன்னே தெரியலையே. இவ்வளோ கூட்டம் நிற்கதை பார்த்தா அவன் சாப்பிடிய நேரம் வந்துடும். அதுக்கப்புறம் அவன் சாப்பிட்டுட்டுலாம் மண்ணெண்ணெய் ஊற்றுவேன்பா. அதுக்கப்புறம் பதிவு பண்ணுவானா என்னன்னு தெரியலையே.
என்ன இப்போதான் நீங்களாம் வாரியலோ?
ஆமா, ரேஷன்ல மண்ணெண்ணெய் ஊற்றுவாங்கிறது ஞாபகம் இல்லை பத்துக்கே. நேத்தே சரசு சொன்னா ஞாபகப்படுத்துங்கக்கா காலையிலே போவோன்னு. நானும் மறந்துட்டேன். அவளும் அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்து வந்திருக்கா. நேரம் ஆகி போச்சு. இப்பே மணி பதினொன்று பன்னெண்டு ஆகுது. இனிமே அவன் எங்கே அவ்வளோ காடையும் பதிஞ்சிட்டு அப்புறம் மண்ணெண்ணெய் ஊற்ற உட்காருவான்னா அதுக்கு முன்னாடி அவன் சாப்பிட்டுட்டு தான் வந்து உட்காருவான். இவ்வளோ பேருக்கும் மறுபடியும் பதிவு பண்ணான்னா நேராயிரும்னு அவன் போயிடுவானோன்னு பயமாக வேற இருக்கு. அதான் புலம்பிக்கிட்டே இருக்கேன் சரசுக்கிட்ட. நீங்களாம் பதிவு பண்ணிட்டீங்களா?
இந்தா என் மோனை தான் நிற்க வச்சிருக்கேன், இன்னும் பதிவு பண்ணலை. பொம்பளை அளவு லைனு தான் அதிகமாக இருக்குது, ஆம்பளை அளவு லைனு கொஞ்சம் கம்மி தானே, அதனால என் பையனை விட்டு வச்சிருக்கேன்.
ஏன் மோவன் வீட்டில் கிடந்தாலாவது அவனை கொஞ்சம் நிற்க சொல்லியிருக்கலாம். அவனுக்கு பள்ளிக்கூடம் பரிச்சைன்னு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டான். எங்கள் வீட்டுக்காரன் தோட்டத்துக்கு போயிட்டாரு. ஆமாம், இந்த வீட்டாளுவெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த ரேஷனுக்கு போவோன்ட்டு நினைக்கானுவலா. அவரும் எங்கள் வீட்டுக்காரன் அப்படிதான் நிற்கே மாட்டாரு. ரேஷனுக்கு போன்னு சொன் சொல்லிடுவான்ட்டே அவர் பயந்துக்கிட்டு ரேஷனுக்கு வரதான் அவருக்கு என்னமோ பெரிய கௌரவ குறைச்சலான்னு நினச்சிக்கிடுவாரு. வேற எந்த வேலை சொன்னாலும் செய்வார். இந்த ரேஷன்ல போய் பொருள் வாங்கிட்டு வாங்கன்னா வராண்டாரு. நம்ம வாங்கி வச்சுக்கிட்டு மூட்டையை கொஞ்சம் எடுத்துட்டு போறதுக்காக வண்டி எடுத்துக்கிட்டு வாங்கன்னா கூட வராண்டாரு. நீ எப்படியோ பார்த்து எடுத்துக்கிட்டு வாம்பாரு. என்ன மனுஷனா தெரியல இந்த ஆளு.
எல்லா வீட்லேயும் அப்படிதான்க்கோ. ஒரு சில வீட்டில் மட்டும்தான் ஆம்பளையாலும் எல்லா வேலையும் செய்யாவ. ஒரு சில இடத்துல நீங்களே செய்யுங்க, என்னதான் இருந்தாலும் நீங்களே பார்த்துக்கிடுங்கன்னு விட்டுறியாவ. வேறு என்ன பண்ண, நம்ம தான் கிடந்து மல்லு கட்ட வேண்டியிருக்கு.
ஆமா போ, என்னத்த சொல்ல நம்ம வாழ்க்கைய.
எப்பா தம்பி நீ காடை கொண்டா.
பெரிய பொண்ணு லட்சம் அங்க நிக்குது பாரு.
ஓய் லெச்சு, அங்கே என்ன பண்ணுறீங்க? எங்கே வாங்க. தா பிங்கி ஆச்சிக்கு பின்னாடி இடம் கிடக்கு பாருங்க, எங்கே வந்து நில்லுங்க. ஓடியாங்க ஓடியாங்க.
ஆ இந்தா வாரேன் வாரேன். இல்ல என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல?
உமா அப்போ பிங்கி கிழவிக்கு பின்னாடி நின்னாலும் சரி முன்னாடி நின்னாலும் சரி நம்ம கிழவி தானே, இடம் தரோம், போய் நில்லு சீக்கிரம் போ. அது அப்படி தான் கத்திட்டு கிடக்கும், கண்டுக்காத. போ போ போய் சீக்கிரம் நில்லு. பிங்கி கிழவிக்கு முன்னாடி போய் நில்லு, அதான் கரெக்டாக இருக்கும். வேற பின்னாடி நின்னா எவ்வளோது சண்டைக்கு வருவா.
பிங்கி ஜஸ்ட் கொஞ்சம் பின்னாடி பேக் பேக்ல பேக்ல மூவ் பண்ணுங்க பார்க்கலாம். மண்ணெண்ணெய் கேன் எடுத்து மண்டையை உடைச்சிருவேன் அம்மா. இவ்வளவு நேரமா வெயில்ல காத்து கடந்து நானே இப்பதான் பக்கத்துல வந்திருக்கேன். நீ என்னன்னா இப்ப வந்துகிட்டு ஊடையில போடுற? எவ்வளவு தைரியம் இருக்கணும் உனக்கு. அச்சோ பிங்கி நல்லா கருத்து போச்சே. வெயில்ல என்ன கொஞ்ச நேரம் நின்னு இருந்தா கருவி அப்படி சாம்பலா போயிருக்கும் போல இருக்கே. எல்லாம் என்ன நக்கலா, எட்டிக்கிட்டு மிதிச்சனா பறந்துருவ, தூர போயிருவத்துக்க. சரி பிங்கி, உங்களுக்கு பின்னாடி வந்து நின்னுக்கிடியே. பின்னாடி ஆளுன்னு சொல்லிட்டு போயிருக்கு. அந்த அங்க நனல்ல மரத்தடியில கேன் வச்சுட்டு உட்கார்ந்து கழுவ பாரு, அவ்வளவுதான் வாரா என் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ இடம் தர மாட்டீங்களா?
ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிருங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இதுல நின்னீங்கன்னா கொஞ்சோட கேன்ல கிருஷ்ணாயில் இருக்கு, தலைவலியை ஊத்தி விட்டுருவேன். அடிக்க வெயிலுக்கு பத்திக்கிட்டு அப்புறம் அப்படியே கருகி போயிருவ நீ என்ன மாதிரி. ஐயோ கிளவி செஞ்சாலும் செய்யும். பெரிய பொண்ணு வா, நம்ம பின்னாடியே போய் நின்றுவோம்.
ஐயே அங்கே நல்லா வெயில் அடிக்கி, வா ரேஷன் கடைக்கு உள்ளே போய் உட்காருவோம். அரிசி மூட்டையில் நல்லா ஜாலியாக இருக்கும், அரிசி அள்ளி தின்னுக்கிட்டே இருக்கலாம்.
ஆமா ஆமா வா, அரிசி கோதுமை சீனி எல்லாம் கிடக்கும், அள்ளி தின்னுக்கிட்டு கிடப்போம். பெரிய பொண்ணு இங்க பாரு, அரிசி கோதுமைன்னு எல்லாம் இங்கதான் இருக்கு. ஓடியா ஓடியா ஓடியா.
ஏம்மா வெளியே வாங்கம்மா, அங்க ஆபீசர் திட்டிட்டு அடக்காரு.
என்ன எதுக்குன்னே அவர் திட்டியாரு? அவர் அங்கே பில்லு தானே போடியாரு, பில்லு போடுற வேலையை பார்க்க வேண்டியது தானே. என்ன நீங்களே வெளியே பாருங்கண்ணே, எவ்வளோ வெயில். இந்த வெயிலுக்குள்ளே கிடந்து மக்கள் என்ன பாடுபடியாவ. உங்கள் ஆஃபீஸர் நல்லா சேரில் உட்காந்துக்கிட்டு பில்லு போடிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன தெரியும் இந்த வெயிலை பற்றி? வெளியே வெயிலில் காற்று கிடக்கையிலுக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம். சரி கொஞ்சம் நல்லா இருக்குமேனு உள்ளே வந்தேன்னா இப்படியே அடித்து வெளியே திரத்துற மாதிரி திரத்துறீங்களே ஏன்னே.
ஏம்மா நான் என்னம்மா பண்ணுவேன்? ஆபீசர் உள்ள வெளியே இருக்கவங்கள வெளியே அனுப்பி விடுங்காருமா. நீங்க உள்ள வெளியே போலனா அவர் என்னையே சத்தம் போடுவாருமா.
சரிண்ணே சரிண்ணே, ஒரு ரெண்டு நிமிஷம் உட்கார்ந்துட்டு அதுக்கப்புறம் போகிறேனே. நீங்கள் போய் வேலையை பாருங்கள். நீங்கள் மண்ணெண்ணெய் தானே ஊற்றணும், போய் மண்ணெண்ணெயெல்லாம் ஃபில் பண்ணுங்க, ஓடுங்க. பில்லை போட போட சீக்கிரமாக மண்ணெண்ணெய் ஊற்றி விட வேண்டியது தானே.
இல்லம்மா ஆபீசர் சொல்லும் போது தான் நம்ம அண்ணனே ஊத்த முடியும். அவர் பில் போட்டதுக்கு அப்புறம் தான் ஊத்த சொல்லியிருக்காரு.
என்ன பில்லு போட போட ஒரு ஆளு ஊத்தி விட்டனா டக்குன்னு வேலை முடியும்ல.
அப்படிதாம்மா ஊத்துவோம். அவர் என்னன்னு தெரியல, இன்னைக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணுங்காரு. எதுவும் கணக்கு கணக்கு எடுக்கணுமா என்னன்னு தெரியல.
சீக்கிரம் அவர் அப்படி தான் சொல்லிட்டு கிடப்பாரு. நீங்கள் சீக்கிரமாக அவ்வளோ இருக்க மண்ணெண்ணெய் ஊற்றி விடுங்கண்ணே. பாவம் மக்கள் அவ்வளோ வரும், அங்கே வெயிலில் காற்று கிடக்காவ, அவ்வளோ வாடி வதங்கி போய் கிடக்கு. வயசானதெல்லாம் மண்டை போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது வெளியே.
சரிம்மா நான் இன்னொரு ஆபீசர்கிட்ட பேசிட்டு சீக்கிரம் அண்ணனையே ஊத்த பாக்கேன். நீங்க சீக்கிரம் வெளியே வந்துருங்கம்மா.
ஆ சரிண்ணே, நாங்கள் வந்துடுவோம், நீங்கள் போங்க.
நல்லா போய் ஒரு சாக்கில் ஏறி உட்கார்ந்துக்கிட்டியே.
ஆமாம், அங்கே உட்கார்ந்துருந்தா தான் அரிசி இதுங்க வாட்டமாக இருக்கும்.
ஐ, நான் சீனி எழுதுங்க போறேன்.
எல்லாம் உமா, எனக்கு அந்த கோதுமையை எடு. கோதுமை எடுத்து வாயில் போட்டு மென்னுக்கிட்டே இருந்தோன்னு வையான், அப்படியே பபுளுக்கா மாதிரி ஆயிரும். அதுவும் கூட நல்லா இருக்கும். அப்படியே முட்டைலாம் விடலாம்.
ஆமாம் ஆமாம், அந்த கோதுமை கூட சுகர் சேர்த்து தின்னோன்னு வையேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கோதுமை இந்த கோதுமை நல்ல கோதுமையாக இருக்குது. இது நல்லா அரைச்சி எடுத்து வச்சோன்னா நல்லா சப்பாத்தி செய்யலாம் போல இருக்கே. எனக்கு போன தடவை வாங்கின கோதுமை நல்லாவே இல்லை, ஒரே உமி. அதை சளிச்சு எடுத்து சப்பாத்தி செஞ்சாலும் ஒழுங்காவே வர மாட்டேங்கிட்டு. இந்த கோதுமை நல்லா இருக்குது. இதை கால்குள்ளே மடிக்குள்ள போட்டு அள்ளி கொண்டு போயிருவோமா? ஆமாம், போகும்போது இதில் ஒரு கால்குள்ளையே அரைக்குள்ளையே அள்ளி போட்டுருந்தோம். சீனியும் ஒரு கேரி பேக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதுக்குள்ளே அள்ளிட்டு போயிருந்தோம் எக்ஸ்ட்ராவா. மண்ணெண்ணெய் வாங்கிட்டு போகும்போது அப்படியே நைஸாக தூக்கிட்டு ஓடிடணும்.
எல்லாம் உமா, கடையில் திருடுற மாதிரி இங்கே எதுவும் திருடி விடாத. கவர்மெண்ட் பொருளை திருடுனா போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவாவ. கவர்மெண்ட் பொருளில் ஒரு கோணி சாக்கு கூட எடுக்க முடியாது. கொஞ்சம் கவனம் பார்த்துக்க. உன்னால் எவ்வளோ முடியுமோ வயிற்றுக்குள்ளே வேணால் ரொப்பிக்கிடலாம். அரிசி எழுதுங்கிறியா தின்னு, பச்சரிசி எழுதுங்கிறியா தின்னு, சீனி எழுதுங்கிறியா தின்னு, எவ்வளோ வேணாலும் தின்னுக்க. அள்ளிட்டு போகணும்னு நினச்சிடாத. அப்புறம் மாட்டிக்கிட்டேன்னா உனக்கு சங்கு தான்.
ஐயையோ பெரிய பொண்ணு, நல்ல வேளை நீ சொன்ன. நான் வேற பாத்ரூம் பக்கம் வாசல் பக்கமும் போடியதுக்கு ரெண்டு கோணி எடுத்துட்டு போகணும்னு இருந்தேன். அந்த ஆள்கிட்ட கேட்டா தரமாட்டான்னு சொல்லாம கொள்ளாம எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீ சொல்லியதை பார்த்தா கம்பி என்ன வச்சிருவாங்க போல இருக்கே, எடுத்துட்டு போயிருந்தா.
ஆமாம், இதெல்லாம் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ், இதிலெல்லாம் கை வைக்க முடியாது.
நல்ல வேளை தப்பிச்சேன். சரி, அப்ப நான் கோதுமையே அள்ளி வாய்க்குள்ள போட்டுக்கிறேன்.
சாந்தியக்கோ, இந்தா என் முகன் அடுத்து பில்லு போட போறான். நான் போய் பில்லை போட்டுட்டு அதுக்கப்புறம் வேணா உங்க காடை அவனுக்கு கொடுத்து லைன்ல நிற்க சொல்லி என்ன?
ஆ சரி மீனா, போ போ. லட்சுமி அக்கா, இவ்வளோ ரெண்டு பேரும் அங்கே தானே நின்று அந்த பிங்கி கிளவிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு நின்னாலுவே காணோம். அதுக்குள்ளே எங்கே போனாலுவே? நீ பார்க்கலையாக்கோ? அவ்வளோ கடைக்குள்ளே போயிட்டாலுவே. உள்ளே போய் அரிசி சீனியை பறிக்க அள்ளி தின்னுட்டு அடப்பால்வலா இருக்கும். ஐயோ, இவ்வளோ எங்கே போனாலும் திருந்தாட்டாளுவம்மா. சரி, அவ்வளோ என்னனையும் போயிட்டு போறாளுவே, நம்ம சொன்னாலும் கேட்காண்டாளுவே. அவ்வளோ இல்லாத நேரம் தான் நம்ம ஏதாவது வாங்கி குடிக்க முடியும். இல்லாட்டினா எனக்கும் என் துணியிலையும் ஊத்துன்னு சொல்லிட்டு வருவாளுவே. நம்ம ஒரு ஜூஸு கீஸ் ஏதாவது வாங்கி குடிப்போமாடே? ஆமாக்கா, நல்ல வெயிலா இருக்கு. ஒரு ரசனா ஏதாவது வாங்கி குடிப்போமா? இல்லை எலுமிச்சம்பழ ஜூஸ் ஏதாவது வாங்கி குடிப்போமாக்கோ? இவன் கடையில சர்பத்து போட்டு தருவான், சர்பத்து குடிப்போமா? ஆ சரிக்கோ. எப்பா தம்பி, ரெண்டு சர்பத்து போட்டுதாப்பா.
ஆ சரிக்கா, இருங்க போட்டு தாரேன்.